மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் நாலாம் தேதி, சரியான ஆங்கில தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை மாலை சுமார் அஞ்சு மணி இருபது நிமிஷத்திற்கு சனி பகவானானவர் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்திற்கு பயிற்சி அடைகிறார். இவர் பயிற்சி அடையக்கூடிய காலகட்டங்கள் என்பது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் அவர் கும்ப ராசியில் இருப்பார். இந்த கும்பராசிக்குள் பயிற்சி அடையும் காலகட்டங்களில் இரண்டு பெரிய கிரகங்கள் பயிற்சி அடைகிறது. ஒன்று குரு பகவான், இன்னொன்று ராகு கேது பகவான் பயிற்சி அடைகிறார்கள். இந்த குரு பகவான் பயிற்சி அடைவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பகவான் பயிற்சி அடைகிறார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இதற்கு அடுத்த பயிற்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி அடைகிறார். இதை தவிர ராகு கேது, இந்த ராகு கேது என்பவர்கள் சற்றேறக்குறைய ஒன்றரை ஆண்டுகள் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயரை எடுத்துக்கொள்ளும் கால அவகாசம். அதன்படி ராகு கேதுவானவர் இன்றைய காலகட்டங்களில் மீனத்திலும் மற்றும் கன்னியிலும் இருக்கின்ற கேது பகவானானவர் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று கும்பராசிக்கு வருகிறார். மற்றும் கேது பகவானானவர் சிம்ம ராசிக்கு வருகிறார். எப்பொழுதுமே எல்லா கிரகங்களும் வலவேட்டில் பிரயாணம் செய்யும். ஆனால் ராகு கேதுவானவர் இடவேட்டில் பயணம் செய்வார். அவ்வாறு வரும் பொழுது அவ்வாறு ஒவ்வொரு ராசி கட்டத்திற்கும் பின்னோக்கி வரக்கூடிய காலகட்டங்களே ராகு கேது பெயர்ச்சி என்று குறிப்பிடுகிறோம். அப்பொழுது இந்த சனி பெயர்ச்சியானது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி வரையிலும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தருவார் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் மற்றும் ஒரு சில ராசிகளுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியான பலன் தரவில்லை என்றால் அதற்கு உண்டான எளிய பரிகாரமும், இதனை தவிர சனி பகவானுடைய காயத்ரியையும் நம்மளுடைய சேனலில் கொடுக்கிறோம். இது இதுக்கு அடுத்ததாக நாம் பார்க்க போவது ஒவ்வொரு ராசியாக பலன்களை பார்ப்போமா? அன்பான மேஷராசி அன்பர்களே, அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் என்ற ஒன்பது பாதங்கள் கொண்டது மேஷ ராசி. மேஷ ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்றிருக்கும் உங்களை சீண்டினால் எரிமலையாய் பொங்கி எழுவீர்கள். அரண்மனையில் வேலைக்காரனாக இருக்கிறதுக்கு பதில் குப்பத்தில் தலைவனாகவே இருக்கலாம் அப்படின்ற உயர்வான எண்ணம் கொண்டவங்க நீங்கள். உங்களை யாராலும் எந்த விதமான பேரமும் பேச முடியாது. நீங்கள் உங்கள் கொள்கையில் மிக உறுதியாக இருப்பீங்க. இது உங்களுக்கு பல நேரம் சாதகமாகவும் பல நேரம் பாதகமாகவும் முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுவரை மேஷராசிக்கு பத்தாம் வீட்டில், அதாகப்பட்டது மகர வீட்டில் அமர்ந்திருந்த சனி பகவான் உத்தியோகத்தில் பிரச்சனையும் தொழிலில் புதிய புதிய முடக்கங்களையும் புதிய புதிய தடைகளையும் கொடுத்துக்கிட்டு இருந்தார். பத்தில் பத்தாம் அதிபதியான சனி பகவான் இருந்தாலே தொழிலில் முடக்கம், வேலையில் ஏற்ற இறக்கம், சில தேவையற்ற அவமானங்கள், சில தேவையற்ற சங்கடங்கள் எல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ நம்மளுடைய வாக்கிய பஞ்சாங்கம்படி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமையிலேருந்து சனி பகவான் மாறுறாரு. எதுவரையிலும் மாறுறாரு அப்படின்னாக்க ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் அவர் கும்ப வீட்டில் மாறி இருக்காரு. இப்போ இந்த மாறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது பதினொன்றாம் இடம் உங்களுடைய ராசிக்கு பதினொன்று. ராசிக்கு பதினொன்று அப்படின்னாலே ஜோதிட சாஸ்திரத்தில் லாபஸ்தானம் அப்படிம்போம். அப்போ லாபஸ்தானத்தில் வர்றதுனால கண்டிப்பாக நல்லதே நடக்குமா? நல்லதே நடக்கும். ஜோதிட சாஸ்திரத்தில் இயற்கை சுபர், இயற்கை பாவர் அப்படின்னு பிரிச்சிருக்கிறோம். இருக்க இயற்கை பாவரான சனி பகவானை பொறுத்தளவுக்கு மூணு ஆறு எட்டு பதினொன்று பன்னெண்டுகளில் சனி பகவான் இருந்தால் நல்லதையே செய்வார் அப்படின்றதே நம்ம இதுவரையிலும் அறிஞ்சுக்கிட்டு இருந்த ஜோதிட சாஸ்திரம். அப்போ இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான சனி பெயர்ச்சியா அப்படின்னாக்க கண்டிப்பாக சாதகமான சனி பெயர்ச்சியே.
இனிமே உங்கள் கை ஓங்கும். சோர்ந்திருந்த நீங்கள் இனி சுறுசுறுப்பாவீங்க. மனதில் தெளிவு கிடைக்கும். அதே போல் குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். திடீர் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எதிலும் ஆர்வமும் பிறக்கும். இந்த காலகட்டங்களில் குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்புண்டு. மகளுக்கு ஊரே மெச்சும்படியோ அல்லது மகனுக்கோ ஊரோ மெச்சும்படியோ திருமண தடைகளும் தாமதங்களும் விலகி நல்ல வழியில திருமணம் முடியக்கூடிய காலகட்டங்கள். அதே போல கணவரோ மனைவியோ இரு பாலினத்தவர்களுக்காக மதிப்பு கூடும். கணவர் வீட்டில் மனைவிக்கும் மனைவி வீட்டில் கணவருக்கும் மதிப்பு கூடும், மரியாதை கூடும். உங்களோட சகோதரர்கள், அவங்க இளைய சகோதரராக இருந்தாலும் சரி மூத்த சகோதரர்களாக இருந்தாலும் சரி, நெருங்கி வருவாங்க. இதே போல் சகோதரி இருந்தாக்க அவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டங்களில் கல்யாணம் நிகழக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். நீங்கள் அரசாங்க அதிகாரிகளாகவோ இல்லை அரசாங்கம் தொடர்புடைய அரசியல்வாதிகளாகவோ அரசியல் உள்ள பெரிய பதவிகள்லையோ இருந்தீங்கன்னாக்க உங்களுக்கு இதுவரை வேலையில் இருந்த டென்ஷன் டிப்ரெஷன் குறையும், வேலையில் சுமையும் குறையும். இதை தவிர பார்த்தா சனி பகவானுக்கு விசேஷமான பார்வைகள் உண்டு. மூணாம் பார்வை பத்தாம் பார்வை விசேஷமான பார்வை. அதே போல் எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வையும் உண்டு. அதே போல் சனி பகவானுக்கும் ஏழாம் பார்வை உண்டு. உங்களுடைய மாறி இருக்கிற சனி பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதனால டென்ஷன், கோபம், அலர்ஜி இவ அடிக்கடி வந்து போகும். ஒரு சில நேரத்தில் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கும். நீங்கள் தைரியமான சில முடிவுங்களை எடுப்பீங்க. சனி பகவான் உங்களின் அஞ்சாம் வீட்டை பார்க்கறதுனால பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் பிள்ளைகளுடைய போக்குலையும் கூடுதலான கவனம் செலுத்துங்க. படிப்பு உத்தியோகத்தின் பொருட்டு பிள்ளைங்களை பிரிய வேண்டிய வாய்ப்புகள் வரும். அந்த குழந்தைங்களை பொறுத்தளவுக்கு ஹையர் எஜுகேஷனுக்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்தோட சென்று குலதெய்வம் பிரார்த்தனை செய்கிறதுக்கு இந்த சனி பெயர்ச்சி கண்டிப்பாக கை கொடுக்குமா? கை கொடுக்கும். சனி பகவான் உங்களுடைய எட்டாம் வீட்டை பார்க்குறாரு. எட்டாம் இடம்ன்றது மறைவு ஸ்தானம். அப்போ எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால அயல்நாட்டு பயணம் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக அமையும். அப்போ இந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு லாபஸ்தானம் நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. குடும்பஸ்தானம் நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. புத்திர பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. அடுத்தது வெளியூர் வெளிமாநிலம் தொடர்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
இந்த காலகட்டங்களில் சனி பகவானை பொறுத்தளவுக்கு நல்ல நிலையில இருக்காரு. மேஷ ராசியில ராசியிலேயே குரு பகவானும் இருக்காரு. உங்க பாக்கிய விரையாதிபதியான குரு பகவான் சனி பகவானோடதுல பயணம் செய்கிற காலகட்டங்களில் இழுபறியான காரியங்கள் முடிவுக்கு வரும். தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் மேம்படும். தந்தை வழியோட சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேர வாய்ப்புகள் வரும். மகனுடைய கல்யாணத்தை சீரும் சிறப்புமாக முடிப்பீங்களா? கண்டிப்பாக முடிப்பீங்க. இதே குடும்ப தலைவியாக இருந்தாக்க இந்த சனி பெயர்ச்சி காலகட்டங்களில் விலை உயர்ந்த ஆடை அணிகலன்கள் வந்து சேரும். உங்களுடைய கணவர் உங்களுடைய புது புது முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருந்து மேலும் உத்வேகம் கொடுத்து முன்னேற்றம் அடைய வாய்ப்புகளையும் கொடுப்பார். அதே போல் பார்த்தோம்னாக்க வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாக்க சம்பள உயர்வு, அதாப்பட்டது பதவி உயர்வு, பண வரவு அத்தனையும் இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபாரிங்களுக்கு இதுவரையிலும் தேங்கி கிடந்த சரக்குகளை உங்களுடைய சாமர்த்தியமான செய்கைகள்னால இந்த காலகட்டங்களில் விற்று தீர்ப்பீங்க. இதை தவிர உங்கள் கீழே வேலை பார்க்குறவங்களுக்கு அவங்கள அரவணைச்சு சென்று உங்கள் காரியங்களை நிறைவேற்றிப்பீங்க. வாடிக்கையாளரோட அனுகூலமான காரியங்கள் நடக்கும். வெளிநாட்டு தொடர்புடைய நிறுவனங்களோட புது புது ஒப்பந்தங்கள் செய்வீங்க. அதனால் அந்நிய வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்கக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுப்பாரு. இதே ரியல் எஸ்டேட்டில் வேலை பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவங்க, அதே போல் பிரிண்டிங் டெக்னாலஜி, சிமெண்ட்டு வைக்கிறவங்க, சிமெண்ட்டு தயாரிக்கிறவங்க, கூட்டு தொழில் புரிகிறவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த சனி பெயர்ச்சி நல்ல பயிற்சியாக? கண்டிப்பாக நல்ல பயிற்சி. வேலை பார்க்குறவங்களுக்கு உங்களினுடைய நிர்வாகத்திறமை கூடும். புது வாய்ப்புகள் பொறுப்புகளும் உங்களை தேடி வரும். உங்களுடைய மூத்த அதிகாரி உங்களுடைய ஆலோசனைக்கு முக்கியத்துவம் அளிப்பார். திடுதிப்புன்னு சம்பளம் உயர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகளும் கிடைக்கும். இதே நீங்கள் சாஃப்ட்வேர்லேயோ ஹார்ட்வேர்லேயோ இருந்தீங்கன்னாக்க பணி நிறுவனத்தில் விலகி இதோட புது உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஒரு சில பேருக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த சனி பெயர்ச்சி ஒரு சில பாதகங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவங்களுக்கு நடக்கக்கூடிய தெசாவோ புத்தியோ நல்லா இல்லை அப்படின்னு சொன்னாக்க எளிய பரிகாரம் சொல்கிறேன்.
திருநெல்வேலி மாவட்டத்துக்கு அருகில் உள்ள ஸ்ரீ வைகுண்டம் என்ற ஊரில் கைலாயநாதர் சந்நிதியில் வீற்றிருக்கிற சனி பகவானை அஸ்த நட்சத்திரம் நடைபெற நாளில் சென்று வணங்கினீங்க அப்படின்னு சொன்னாக்க நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். சாமி எனக்கு அவ்வளோ தூரம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஈஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு பதினோரு பிரதோஷம் அட்டன் பண்ணுங்க. அங்கே ஈஸ்வரனுக்கும் நந்தீஸ்வரனுக்கும் பால், பன்னீர், இளநீர் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்துட்டு அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வந்தீங்கனாலும் உங்களுடைய நடப்பு தசா புத்தியில பாதிப்பு இருந்தாலும் கண்டிப்பாக விலகுமா? விலகும். சாமி எனக்கு பதினோரு பிரதோஷம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு நான் ஒரு சனி பகவானுடைய காயத்ரி சொல்லித்தரேன். இந்த சனி பகவானுடைய காயத்ரியை ஒவ்வொரு நாளும் பிரம்ம முகூர்த்த நேரமான நாலுலேருந்து ஆறுக்குள்ளார குறைஞ்சது எட்டு ட்ரிப்பு சொல்லணும். ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். இந்த சனி காயத்ரியை சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்க வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல விலகுமா? விலகும். நல்லது. நமஸ்காரம்.